வணக்கம் ஆன்மீக அன்பர்களே, மீண்டும் ஒரு முறை Gnana Bharatham யூடியூப் சேனல் வழியாக உங்களுக்கு பெரியவா பெருமை தேடி வருகிறது. மகா பெரியவர் நிகழ்த்திய ஒரு அற்புதத்தை இப்பொழுது சொல்ல விழைகிறேன். ஒரு முறை விழுப்புரம் அருகில் உள்ள வெங்கடாத்திரி கிராமம் என்ற ஊருக்கு மகா பெரியவர் விஜயம் செய்திருந்தார். அவர் அங்கு திக்விஜயம் செய்ததை தெரிந்து கொண்ட பக்தர்கள் கும்பகோணம், திருச்சி, சேலம், சென்னை போன்ற ஊர்களிலிருந்து அவரை பார்க்க வந்தார்கள். அப்படி சேலத்திலே வக்கீலாக பணிபுரிந்து வந்த ராமசாமி ஐயர் மகா பெரியவரின் தீவிர பக்தர். தன் மனைவியை அழைத்து கொண்டு மகா பெரியவரை பார்க்க வந்தார். மகா பெரியவரின் தரிசனத்திலே மெய்மறந்து போன அவர் வரிசையிலே நின்று அவரை தரிசனம் செய்து கொண்டே இருந்தார். ராமசாமி ஐயருக்கு மகா பெரியவரின் மீது அவ்வளவு பக்தி. மேனா என்று சொல்லப்படும் பல்லக்கிலே அமர்ந்து கொண்டு மகா பெரியவர் தன்னை நெருங்கி வந்த ஒவ்வொரு பக்தர்களுக்கும் அவர்களுடைய அங்கவஸ்திரத்திலோ அல்லது அந்த புடவை தலைப்பிலோ அட்சதையை போட்டுக்கொண்டே இருந்தார். அவரது கையால் அட்சதையை பெறும் பாக்கியத்தை எண்ணி மனம் பூரித்து போய் பக்தர்கள் ஒவ்வொருவராக சாஷ்டாங்கமாக விழுந்து வணங்கி அட்சதை பிரசாதத்தை வாங்கி கொண்டு நகர்ந்து கொண்டே இருந்தனர். ராமசாமியும் அருகில் வந்தார். அவர் வந்தபொழுது மகா பெரியவர் அவர் கையிலே அந்த அட்சதையை தராமல் தரையிலே போட்டார். மண்ணோடு மண்ணாக விழுந்த அந்த அட்சதையை கண்டு ராமசாமி ஐயர் மனம் திடுக்கிட்டது. எல்லாருக்கும் பெரியவா கையில் அட்சதை கொடுத்தா நமக்கு மட்டும் எதுக்காக தரையில போட்டா என்று குழம்பி போய் நின்றார். என்ன ராமசாமி, அட்சதை தரையிலே விழுந்து கொடுத்தேன்னு பார்க்குறியா? பரவாயில்லை, நீனும் உன்னுடைய ஆம்படையாலும் அந்த அட்சதையை மண்ணோட சேர்த்து எடுத்து உங்கள் வேஷ்டி தலைப்பிலையும் புடவை தலைப்பிலையும் முடிச்சும் போகும் என்று சொன்னார். மனம் குழம்பி போன ராமசாமி ஐயர் மறுபேச்சு பேசாமல் இதுவும் மகா பெரியவரின் உத்தரவு என்ற எண்ணத்தில் அந்த அட்சதையை மண்ணோடு எடுத்து தன்னுடைய அங்கவஸ்திரத்திலும் அவருடைய மனைவி புடவை தலைப்பிலும் முடிந்து கொண்டார்கள். எல்லோருக்கும் அட்சதையை அங்கவஸ்திரத்திலும் புடவை தலைப்பிலும் போட்ட பெரியவா நமக்கு மட்டும் ஏன் தரையிலே போட்டு எடுத்துக்கொள்ள சொன்னார் என்று மனம் குழம்பிக் கொண்டே இருந்த ராமசாமி ஐயர் மகா பெரியவரிடம் உத்தரவு கேட்டு ஊருக்கு கிளம்பினார். வண்டியில் போகும்போதும் அவருக்கு இதே சிந்தனைதான். ஏன் அப்படி பெரியவா செய்தார், எதற்காக தரையிலே போட்டு நம்மை எடுத்துக்கொள்ள சொன்னார் என்று புலம்பிக் கொண்டே வந்தார். அவர் மனைவி, சரி விடுங்கோ, பெரியவா செஞ்சால் அதில் ஏதோ ஒரு அர்த்தம் இருக்கும், ஏதோ ஒரு காரணத்துக்காகத்தான் அப்படி பண்ணியிருக்கா, கவலைப்படாதே, எல்லாம் நல்லபடியாக நடக்கும் என்று சொல்லிக்கொண்டே இருந்தார். ஊருக்கு போன பிறகு தன்னுடைய வக்கீல் வேலைகளில் இரண்டர கலந்துவிட்ட ராமசாமி ஐயர் அந்த வேலை பணிகளில், வேலை சுமைகளில் இந்த சம்பவத்தை அடியோடு மறந்து போனார். 2-3 நாட்கள் ஆன பிறகு அவருக்கு தபாலிலே ஒரு ரெஜிஸ்டர் தபால் வந்தது. பிரித்து பார்த்தால் உள்ளே பத்திரம் ஒன்று இருந்தது. அவருடைய மாமனார் ஒரு கடிதம் ஒன்றை எழுதி ஒரு பத்திரத்தையும் வைத்து அனுப்பியிருந்தார். பிரித்து படித்த ராமசாமி ஐயருக்கும் அவருடைய மனைவிக்கும் ஒரே ஆச்சரியம். மாப்பிள்ளை, நீங்கள் பெரிய வக்கீலாக இருந்தாலும் கூட உங்களுக்கு சொந்தமாக நில புலன்கள் இல்லை, அதனால் உங்களுக்கும் சில நிலங்கள் இருக்கட்டும் என்று சில நன்செய் நிலங்களை உங்களுக்காக பத்திரப்பதிவு செய்து அனுப்பி வைத்திருக்கிறேன், அதை வைத்துக்கொண்டு சந்தோஷமாக இருங்கள் என்று அவருடைய மாமனார் கடிதம் ஒன்றையும் எழுதி வைத்திருந்தார். ராமசாமி ஐயருக்கும் அவர் மனைவிக்கும் ஏக சந்தோஷம். பின்னே இருக்காதா? அருமையாக விளையக்கூடிய வயல்கள், அதுவும் நன்செய் நிலங்கள் திடீரென்று வந்து கிடைத்தால் எப்படி இருக்கும்? உடனே ரொம்ப சந்தோஷமாக அந்த நிலங்களை, வயல்களை பராமரித்து வர ஆரம்பித்தார் ராமசாமி ஐயர். நேரம் கிடைக்கும் போதெல்லாம் அந்த நிலங்களுக்கு சென்று தன்னுடைய வயலிலே நெல் விளைவதை பார்த்து சந்தோஷப்பட்டு கொண்டே இருந்தார். எல்லாம் விளையக்கூடிய நல்ல நன்செய் நிலங்கள். கொஞ்ச நாளாயிற்று. நிலங்களில் வயல்களில் நெல் விளைந்து கதிரறுத்து அரிசியாக்கி அதையே சாப்பிட ஆரம்பித்தார். அப்பொழுது திடீரென அவருக்கு மகா பெரியவருடைய எண்ணம் வந்தது. மகா பெரியவருக்கும் தன்னுடைய வயலிலே விளைந்த அரிசியை கொண்டு போய் கொடுக்கலாம் என்று முடிவு செய்து அந்த அரிசியில் கொஞ்சம் எடுத்துக்கொண்டு மனைவியை அழைத்து கொண்டு நேராக காஞ்சிபுரம் சென்றார் ராமசாமி ஐயர். காஞ்சிபுரம் மடத்திலே மகா பெரியவர் முன்னால் சென்று சாஷ்டாங்கமாக விழுந்து வணங்கினார். கைகூப்பி வணங்கிய ராமசாமி ஐயரை பார்த்து புன்முறுவலோடு மகா பெரியவர் கேட்டார், என்ன ராமசாமி, நேராக சேலத்திலேருந்து வரியா, இல்லை உன்னோட வயல்லேருந்து வரியா என்று கேட்டதும் ராமசாமி ஐயர் திடுக்கிட்டு போனார். தான் வயலிலிருந்து வருகிறோம் என்பதை எப்படி பெரியவா இவ்வளவு தீர்க்கமாக சொல்கிறார் என்று மனது குழம்பினாலும் கூட, ஆமாம் பெரியவா, என்னோட வயல்லேருந்து தான் வர்றேன் என்று சொன்னதும் சிரித்து கொண்ட பெரியவர், ஆமாம், உன்னுடைய வயலிலே குனிந்து கதிரறுத்து அந்த நெல்லை அரிசியாக்கி அந்த அரிசியில் கொஞ்சம் எனக்காக எடுத்துக்கொண்டு வந்திருக்கிறாய் இல்லையா என்று கேட்டார். ஆமாம் பெரியவா, உங்களை பார்த்துட்டு போன பிறகு என்னோட மாமனார் எனக்கு கொஞ்சம் வயல்களை என் பேருக்கு பத்திரம் பண்ணி அனுப்பிச்சி வச்சுருந்தார். அந்த வயல்களை நான் பராமரித்து வந்தேன். நல்லா விளைஞ்சிருந்தது. அந்த அரிசியில் தான் இப்போ டெய்லி சாப்பிட்டுன்னு இருக்கேன். அதான் உங்களுக்கும் கொடுக்கலான்னு கொண்டு வந்தேன் என்று தன்னுடைய அங்கவஸ்திரத்தில் முடிந்து வைத்திருந்த அரிசியை எடுத்து பெரியவர் முன் சமர்ப்பித்தார். அவரை ஏறிட்டு பார்த்த மகா பெரியவர் கருணையோடு, ஏன் ராமசாமி, அன்னைக்கு நான் தரையில் போட்ட அட்சதையை அந்த மண்ணோடு சேர்த்து எடுக்கிறதுக்கு சங்கடப்பட்டு நின்னியே, இப்போ புரியறதா? உன்னோட வயலில் இப்போ குனிஞ்சு கதிரை எடுத்து தானே இந்த நெல்லை தயார் பண்ணி அரிசியாக்கி கொண்டு வந்திருக்க என்று கேட்டதும் திடீரென அவருக்கு புரிபட்டது. தனக்கு இப்படி நிலங்கள் கிடைக்கப் போகிறது என்பதை தெரிந்து கொண்டுதான் பெரியவர் என்று அச்சதையை தரையிலே போட்டு மண்ணையும் சேர்த்து எடுத்துக்கொள், உனக்கு மண் கிடைக்கப் போகிறது, நிலம் கிடைக்கப் போகிறது என்பதை சூசகமாக உணர்த்தி இருக்கிறார் என்பதை புரிந்து கொண்ட ராமசாமி ஐயர் கண்களிலே கண்ணீர் திரண்டது. மகா பெரியவா, அன்னைக்கே நீங்கள் எனக்கு சூசகமாக உணர்த்தினேள், எனக்கு அது புரியலை. எனக்கு வயல் கிடைக்க போகிறது, நிலம் கிடைக்க போகிறதுங்கிறத அன்னைக்கே நீங்கள் சொல்லியிருக்கேள். ரொம்ப சந்தோஷம் பெரியவா என்று காலிலே விழுந்து வணங்கினார் ராமசாமி ஐயர். அவர் மனைவியும் சாஷ்டாங்கமாக விழுந்து நமஸ்காரம் செய்தாள். அந்த நடமாடும் தெய்வம் அவர்களை பார்த்து புன்னகைத்தபடி ஆசீர்வாதம் செய்தது. தன்னுடைய பக்தர்களுக்கு எதிர்காலத்திலே என்ன நல்லது நடக்கப் போகிறது, என்ன கிடைக்கப் போகிறது என்பதை அந்த கருணை தெய்வம் சூசகமாக கூட அறிவிக்கிறது. நமக்குத்தான் புரிவதில்லை. நாம் வணங்கும் அந்த நடமாடும் தெய்வம் எப்போதும் நமக்கு நல்லதுதானே செய்கிறது. ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர.